தனக்கு நோய் இருந்தாலும் கவலைப்பட மாட்டார். ஆனால் தன் பிள்ளைக்கு நோய் என்றால் துடிதுடித்து போய் விடுவார். தனக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் தாங்கிக் கொள்ளக்கூடிய தாய், பிள்ளைக்கு ஏதேனும் ஒரு வலி என்றால் தன் தூக்கத்தையும் இழப்பாள் தாய். பிள்ளைகள் அழுவார்கள், திடீரென்று அழுவார்கள், திடீர் நோய் ஆயிரும். ஆனால் தோளிலே சுமந்து கொண்டு அந்த பிள்ளையை பராமரிப்பாலே. அந்த பாசத்தை ஏன் நாம் மறக்கிறோம்? அந்த வேதனை ஏன் நாம் புரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம்? அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், ரகிம அன்ஃபுன் சும்ம ரகிம அன்ஃபுன் சும்ம ரகிம அன்ஃபுன். ஒருவன் நாசமடைந்து விட்டான், ஒருவன் நாசமடைந்து விட்டான், ஒருவன் நாசமடைந்து விட்டான். யார் யார் ரசூலுல்லாஹ், யார் இப்படி நீங்கள் சபிக்கிறீர்கள்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது செய்தி. யார் மூன்று முறை பெருமானார் சபித்தார்கள்? யார் அவர்கள்? இப்ப சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு பெரிய ஒரு சலசலப்பு. யார், என்ன பாவம் செய்தவர்கள்? சஹாபாக்கள் கேட்டார்கள், யாரை சபித்தீர்கள் மூன்று முறை யார் ரசூலுல்லாஹ்? யார் அந்த தண்டனைக்குண்டானவர் யார் ரசூலுல்லாஹ் சொல்லுங்கன்னு கேட்கும்போது பெருமானார் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெற்றோர்களை கவனிக்காத மக்களாக இருந்தால் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள். அதுரக அபவைஹி இந்தல் கிபிரி, வயோதிகமான பெற்றோர்களை அடைந்தும் அஹதுஹுமாவு கிளைஹிமா, ரெண்டு பேரோ ஒருவரோ யாராவது ஒருத்தங்க பெற்றோர்கள் வயோதிகத்தை அடைந்தும் கூட பலம் எதுகுலில் ஜன்னா, சொர்க்கத்தை அடையாமல் ஒருவன் இருந்தால் அவன் நாசமடைந்து விட்டான், அவனுக்கு அழிவுதான் என்று நான் சொன்னேன் என்று பெருமானார் சொன்னார்கள். நமக்கு சொர்க்கம் வேண்டும் இல்லையா? நமக்கு அல்லாஹ்வுடைய அரவணைப்பு வேண்டும் இல்லையா? அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டுமா இல்லையா? பெற்றோர்களுடைய அரவணைப்பு கண்டிப்பாக தேவை. நமக்கு சடைஞ்சிடுறோம் பெத்தவங்களை, அவங்கள பாக்குறது நமக்கு பிடிக்கல, மனைவியினுடைய அந்த டார்ச்சரு அல்லது மத்தவங்க சொல்றதுனாலையும் பெத்தவங்க மேல கோவித்துக் கொள்கிறோம். அது நியாயம் அல்ல. எவ்வளவு பேசி வாய்க்கிலே பேசிடலாம், ஆனா பிராக்டிக்கலா பெத்தவங்களும் நடக்கும்போது நம்ம பேசிடுறோம், தவறு இழைச்சிடுறோம், அவங்கள மனசு புண்புற மாதிரி நடந்துக்கிறோம். ஆனால் விட்டு விடுவோம். கொஞ்சம் நம்மள ரியலைஸ் பண்ணிக்கிட்டு பெத்தவங்களை மதிக்க கற்றுக்கொள்வோம். அதுதான் நன்மைக்கான ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அன்பர்களே. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க புகாரியுடைய மூவாயிரத்தி நாலாவது ஹதீஸ். ஒரு சஹாபி வருகிறார், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்ய ஆசைப்படுகிறேன், மார்க்கத்துக்காக உயிரை துறக்க ஆசைப்படுகிறேன். சஹாபாக்களிடம் இப்படி நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி கேட்ட அந்த நபரை பார்த்து பெருமானார் கேட்டார்கள், உன்னிடம் பெற்றோர்கள் இருக்கிறார்களா? உன்னுடைய உன்னுடைய பராமரிப்பில் உன்னுடைய தாய் தந்தை இருக்கிறார்கள்? ஆமாம் இருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ். அப்படியானால் ஃபர்ஜி இலா வாலிதைக்க, உன்னுடைய பெற்றோர்களை நோக்கி நீ திரும்பு. ஃபஹ்சின் சுஹ்பத்தஹுமா, அவங்களுடைய அன்பை பெற நீ முயற்சி பண்ணு. இது சாதாரணமான ஹதீஸ் இல்ல. நான் போர்ல கலந்துக்கணும் கேட்க வர சஹாபிட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முதல்ல பெத்தவங்களை போய் கவனிப்பா, வயோதிகமாக இருக்கிறாங்க பெத்தவங்க, அவங்கள போய் கவனிச்சு அவங்கள நீ நல்ல மாதிரி நடத்தி கொண்டால் அல்லாஹ் அவனுக்கு அதுலயே சொர்க்கத்தை கொடுப்பான் அப்படின்னாங்கன்னா நமக்கு சொர்க்கம் தானங்க ஆசை, அதானங்க லட்சியம். ஆனா பெத்தவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாருமே அவங்களுடைய கண்ணியத்தை புரிஞ்சுக்கிறது இல்ல, யாருமே அவங்களுடைய மகத்துவத்தை யோசிச்சு பாக்குறது இல்ல. ஆனா மரணிச்சதுக்கு அப்புறமா என் தாயை பார்க்கல, தந்தையை பார்க்கல, அவங்களுக்கு சரியான முறையில வாழ்வாதாரத்தை கொடுக்கல, நல்ல உணவை கொடுக்கல, அவங்க எடுத்து நான் பேசிட்டேன்னு வருத்தப்பட்டா அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்க முடியுமா? அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க முடியுமா மௌத்தானதுக்கு அப்புறமா?